சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அடுத்தடுத்து 24 நீதிபதிகள் வரப்போறாங்க. புதுசா வழக்கறிஞரா இருந்து ப்ரமோட் ஆகி வரப்போறாங்க. இவர்கள்ல பெரும்பாலானவர்கள் RSS சார்ந்தவர்கள். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்துல சீனியர் மோஸ்டாக இருந்த நீதிபதி நிஷாபானு அவர்களை இரவோடு இரவாக டிரான்ஸ்பர் செய்துவிட்டு இந்த பட்டியல் தயாராகியிருக்கிறது. இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த 24 பேர் யார்? அவர்களை நீதிபதியாக ஆக்குவதற்காக கொலீஜியத்துக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல மிக முக்கியமான தகவல்கள் கசிஞ்சிருக்கு. இதை அப்பட்டமாக வாஞ்சிநாதன் தோழர் ஆதாரத்தோடு வெளியிட்டிருக்கிறார். வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் உயர்நீதிமன்றமா இருக்கட்டும், இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையா இருக்கு, இதுல ரெண்டுலையுமே அடுத்தடுத்து புதுசாக 24 நீதிபதிகள் வரப்போறாங்க. அந்த நீதிபதிகள் குறித்தான சில பட்டியல்கள் வெளிவந்திருக்கு. அந்த பட்டியல் இருக்கக்கூடிய பெரும்பாலான நீதிபதிகள் ஏதோ ஒரு வகையில் நேரடியாகவே RSS ஓடு தொடர்புடையவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த RSSக்காக, இந்து முன்னணிக்காக பல வழக்குகளில் நேரடியாக ஆஜராகி அவர்களுக்காக வாதாடியவர்களாகவே இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் மதுரை கிளையில் இருக்கக்கூடிய ஏற்கனவே சில நீதிபதிகள் தொடர்ச்சியாக இந்துத்துவா சக்திகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். இந்த வழக்கறிஞர்களும் நீதிபதிகளாக மாற்றப்பட்டு இவர்களும் மதுரை கிளைக்கு வந்தால், சென்னை உயர்நீதிமன்ற கிளைக்கு வந்தால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நீதித்துறை அப்படிங்கிறதே RSS, Hindutva, பாஜக சக்திகளாக மாறிவிடும். இது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய OBC, SC, ST சமூகங்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் முற்போக்காக சிந்திக்கக்கூடிய பல இயக்கங்களா இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நெருக்கடியாக மாறிவிடும் என்பதுதான் யதார்த்தமான சூழலாக இருக்கிறது. இது குறித்து ட்ரைப்ஸ் சேனலில் மிக விரிவாக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் தோழர் கரிகாலன் கேட்ட கேள்விகளுக்கு ஒரு பெரிய நேர்காணலா கொடுத்திருக்கிறாரு. அந்த நேர்காணலை பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரை கிளையா இருக்கட்டும், மெட்ராஸ் கிளையா இருக்கட்டும், எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு அதிர்ச்சியான தகவலோடு விளக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நீதித்துறைக்குள் எப்படியெல்லாம் பாஜக, RSS சக்திகள் செயல்படுகிறது என்பது குறித்து பொது வெளியில் பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழக்கறிஞர் தான் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். பல எச்சரிக்கைகளை தொடர்ச்சியாக நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த வகையில் இவர் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏற்கனவே மதுரை கிளையை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்ற இஷ்யூ ஒரு பெரிய இஷ்யூவா ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இஷ்யூல நேரடியாக தீர்ப்பு கொடுத்த GR Swaminathan அவர்கள் எப்படியெல்லாம் பல அமர்வுகள், 2 பெஞ்ச் நீதிபதிகள், 3 பெஞ்ச் நீதிபதிகளுடைய அமர்வுகளை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு தனி நீதிபதியாக RSSக்கு சாதகமாக, இந்து முன்னணிக்கு சாதகமாக எப்படி தீர்ப்பு கொடுத்தார் என்பது குறித்து நமக்கெல்லாம் அறியப்பட்ட உண்மை. ஏற்கனவே இவ்வளவு RSS influenza இருக்கும்போது இந்த புதுசா வரக்கூடிய அந்த 24 பேர் பட்டியலை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வழக்கமா பாத்தீங்க அப்படின்னா நீதிபதிகள் நியமனம் அப்படிங்கிறது கொலீஜியம் தான் செய்வாங்க. இந்த கொலீஜியம் யாரு, கொலீஜியத்துக்கு மாற்றாக பாஜக என்ன சட்டத்திட்டங்களை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க அப்படின்னு நம்ம சேனல்ல நிறைய வீடியோ நம்ம பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் இதுல ஒரு சின்ன சுருக்கமான விஷயம் நான் சொல்ல வரேன் என்னன்னா, எல்லாரும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கொலீஜியம் தான் இறுதி முடிவு எடுக்கும். கொலீஜியம் அப்படிங்கிறது உயர்நீதிமன்றத்திலையும் இருக்கும், உச்ச நீதிமன்றத்திலையும் இருக்கும். உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பிளஸ் 2 நீதிபதி, இந்த மொத்தம் 3 நீதிபதிகள் சேர்ந்துதான் யாரை வழக்கறிஞராக இருந்து நீதிபதியாக கொண்டு வர்றது அப்படிங்கிற தேர்வை செய்வாங்க. அந்த தேர்வு பிற்பாடு உளவுத்துறையால் சரிபார்க்கப்பட்டு நேரடியாக அரசாங்கத்துக்கு அனுப்பப்படும். அரசாங்கத்தினுடைய இறுதி ஒப்புதல் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப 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 முக்கியமானது. கொலீஜியத்துக்குன்னு சில நடைமுறைகள் இருந்தாலும் பாஜக 2014க்கு பிறகு அந்த கொலீஜியம் நடைமுறைகளை மதிப்பது கிடையாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையாக வாஞ்சிநாதன் அவர்கள் பதிவு பண்றாரு. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்திலையும் கொலீஜியம் இருக்கு. அதுல பாத்தீங்க தலைமை நீதிபதி பிளஸ் 4 நீதிபதி, அது இல்லாம தலைமை நீதிபதி பிளஸ் 3 நீதிபதி, ரெண்டு விதமான கொலீஜியம் சிஸ்டம் ஒர்க் ஆகும். ஹைகோர்ட்ல இருக்கிறவங்க எலிவேட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு வர்றது, சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறவங்கள வேற வேற ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸா மாத்துறது, இது மாதிரியான பல வேலைகளை வந்து இந்த கொலீஜியம் தான் செய்யும். இந்த கொலீஜியம் அப்பாயின்மெண்ட் போட்டாலும் அந்த கொலீஜியத்துல என்ன நடக்கு அப்படின்னா, நேரடியா பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஒன்றிய அமைச்சகம் இருக்கு இல்லையா, Ministry of Law and Justice, அங்கிருந்து அப்ரூவல், ஃபைனல் அப்ரூவல் வரும்போது தான் இது வந்து ஓகே ஆகும். ஸோ இதுல என்ன நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் நீதித்துறை கொலீஜியம் தனித்துவமாக செயல்பட்டாலும் அது நேர்மையாக செயல்படுகிறதா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வி. அதுக்குள்ள அரசு தலையீடுகளும் இந்த இந்துத்துவ சக்திகளுடைய தலையீடுகளும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த அப்பாயின்மெண்ட்ல இருந்தே புரிஞ்சுக்கலாம். இப்ப மொத்தமா அந்த 24 ஜட்ஜை எந்தெந்த மதுரை கிளைக்கும் சென்னை கிளைக்கும் யார் யார அப்பாயின்மெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற அந்த உத்தேச பட்டியல் குறித்து வாஞ்சிநாதன் அவர்கள் வெளியிட்டார் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய பெயர்களை பத்தி நம்ம பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா கோவிந்தராஜன் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து புது நீதிபதியாக வரப்போறார். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜகவின் அரசாங்கத்தினுடைய டெபுட்டி சாலிசிட்டர் ஜெனரலாக இருந்தவர் மதுரை கோர்ட்டுக்கு. சாலிசிட்டர் ஜெனரல் அப்படிங்கிறது அந்த அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞராக பல வழக்குகளில் ஆஜராகக்கூடியவர். அப்ப ஏதோ ஒரு வகையில இவர் பாஜக கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ரிலேட்டிவானவர். இவர் ஒரு பார்ப்பன சமூகத்திலிருந்து வந்தவர். இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, RSS அமைப்பினுடைய லீகல் விங் ABVS, அதாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய பல முக்கியமான நீதிபதிகள் கிட்டத்தட்ட 7 பேர் நினைக்கிறேன், இது குறித்து நம்ம ஒரு வீடியோ பேசியிருக்கிறோம். 7 நீதிபதிகள் நேரடியாக RSS legal wing நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு நீதிபதி அவர் VHP நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டு இஸ்லாமியர்களை பத்தி எப்படியெல்லாம் தப்பா பேசினாருன்னு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அப்போ RSS சார்ந்த அதனுடைய லீகல் விங்கினுடைய கூட்டங்களுக்கு போகக்கூடிய நபராக கோவிந்தராஜன் அவர்கள் இருக்கிறார். அவர் எந்தெந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டார் அப்படிங்கிற புகைப்படம் எல்லாம் வெளியே வந்து பல சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது, அதாவது திண்டுக்கல் நிகழ்ச்சியில. அடுத்தது பாத்தீங்கன்னா கருணாநிதி. இந்த பேரை பார்த்த உடனே இவர் திராவிட இயக்கத்துக்காரரா இருப்பாரு அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. ஒரு காலத்துல திராவிட இயக்கத்துக்காரரா இருந்தாரு, பிற்பாடு பாஜகவுக்கு போய் RSSக்கு போயிட்டாரு. இதுல குறிப்பா என்னன்னா, ஹிந்து முன்னணி வந்து திருப்பரங்குன்ற விஷயத்துக்காக ஒரு போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அந்த போராட்டத்துல 2 நீதிபதிகள் இந்து முன்னணிக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தவர்கள். அதில் ஒருத்தர் பாத்தீங்க அப்படின்னா இந்த கருணாநிதி அவர்கள், இரண்டாவது ஆனந்த பத்மநாதன். இவர் எல்லாத்துக்குமே தெரிஞ்சவர் யார் என்று. இது மட்டும் இல்லாம மூன்றாவது நீதிபதி யாரை இவர்கள் கொண்டு வர்றாங்க அப்படின்னா திலீப் குமார் அப்படிங்கிறவர். இவர் வெளிப்படையான RSS காரர், ABVS RSS legal விங்கில் கலந்து கொள்ளக்கூடியவர், எல்லா நிகழ்ச்சிக்கும் போகக்கூடியவர், RSSக்காகவே பேசக்கூடியவர். இன்னொரு முக்கியமான விஷயம்னா ஒன்றிய அரசாங்கம், அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய ஸ்டாண்டிங் கவுன்சில். ஸ்டாண்டிங் கவுன்சில் அப்படின்னா அந்த அரசு சார்ந்த அந்த அரசுல இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி துறை சார்ந்த பல வழக்குகள் வரும்போது அரசு சார்பாக வாதங்களை முன்வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சிலா இருக்கிறார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜனா இருக்கட்டும், மிஸ்டர் கருணாநிதியா இருக்கட்டும், இல்லை திலீப் குமாரா இருக்கட்டும், இவங்க பேரெல்லாம் நீதிபதியாக இருந்து ஜட்ஜ் ஆகிறதுக்கு பட்டியல வருது. இதுல பிராமணர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, எல்லாருமே RSS காரங்களா இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தவள்ளி, இவங்க நல்லாவே நமக்கு தெரியும். திருப்பரங்குன்ற வழக்குல இவங்க தான் வந்து பயங்கரமான சில வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தினாங்க. அதை எதிர்த்து வாஞ்சிநாதன் தோழர் கோர்ட்லேயே வச்சு கேட்டார். அதாவது இஸ்லாமியர்களுடைய தர்காவை அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒண்ட வந்த பிராரி ஊர் பிடாரியை துரத்துச்சா அப்படிங்கிற மாதிரியான சென்டென்ஸை வந்து வெளிப்படையா அவர் வந்து கோர்ட்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த நீதிபதி யாரு, GR Swaminathan அவர்கள் ஆனந்தவள்ளிங்கிற வழக்கறிஞரை புகழ்ந்தெல்லாம் பேசியிருக்காரு, ஜட்ஜ்மெண்ட்ல எல்லாம் சொல்லியிருக்காரு போல இருக்கு. இதை வெளிப்படையா வாஞ்சிநாதன் தோழர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறார். யாரு, நீதிபதியை பார்த்து, சார் இப்படி பேசுறாங்களே, இதை நீங்க எப்படி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஸோ அப்ப ஏதோ ஒரு வகையில் ஆனந்தவள்ளி அவர்களும் RSS அமைப்பை சார்ந்தவர், ABVS கூட்டங்களுக்கு போகக்கூடியவர், வெளிப்படையாக தான் ஒரு இந்துத்துவா பாஜக அப்படிங்கக்கூடிய நிலைப்பாடில் இருக்கக்கூடியவர். இதுல இன்னும் குறிப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆனந்தவள்ளியும் பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர். அடுத்தது பாத்தீங்கன்னா GR Swaminathan நமக்கு எல்லாமே தெரியும். தொடர்ச்சியாக திருப்பரங்குன்ற இஷ்யூவா இருந்தாலும் சரி, பல வழக்குகளில் நேரடியாக இந்துத்துவாவுக்கு ஆதரவான பல தீர்ப்புகளை கொடுத்தவர். இது இல்லாம ஸ்ரீமதி, இவங்களை நல்லாவே தெரியும். இவங்க யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம குருமூர்த்தி இருக்கார் இல்லையா, RSS தமிழ்நாட்டு விங்கனுடைய மூளையாக செயல்படக்கூடியவர், அதிமுகவை கண்ணா பின்னான்னு நாலா அஞ்சா உடைச்சவர், தமிழ்நாட்டுல பெரியாரை இல்லாம பண்ணணும், பிரபாகரனை இல்லாம பண்ணணும், தொடர்ச்சியாக விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் அதே சமயத்தில் ஈழ போராட்டத்துக்கு எதிராகவும் செயல்பட்ட சோ அந்த குழுமம் இருக்கு பாத்தீங்களா, துக்ளக், அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். இவர் இன்னொரு சுதேசி அமைப்பு ஒன்று வச்சிருக்கிறார். அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய மனைவிதான் இவர்கள். இவங்க ஸ்ரீமதி அப்படிங்கிறவங்க வெளிப்படையா RSS காரங்க. இவங்களும் மதுரை கோர்ட்ல இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜெயச்சந்திரன், அது இல்லாம விக்டோரியா கௌரி. விக்டோரியா கௌரி யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக மதுரை கோர்ட்ல இவ்வளவு பேர் RSS சார்ந்தவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க. GR Swaminathan இருந்து, ஜெயச்சந்திரன்ல இருந்து, விக்டோரியா ராணில இருந்து ஸ்ரீமதி வரைக்கும். இப்ப புதுசா வரக்கூடிய ஆட்கள் கோவிந்தராஜனா இருக்கட்டும், திலீப் குமாரா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே RSS காரங்க, கூட ஆனந்தவள்ளியும் சரி. சோ அப்போ ஒட்டுமொத்தமாக நீதிமன்றமே RSS கட்டுப்பாட்டுக்குள்ள போக போகுது. RSS காரன், இந்து முன்னணிக்காரன் எந்த வழக்கை எடுத்துட்டு போனாலும் அதுல அவனுக்கு சாதகமான தீர்ப்பை இனிமேல் மதுரை கோர்ட்டு தொடர்ச்சியா கொடுக்க போகுது அப்படிங்கறத நம்ம முதல்லயே யூகிச்சுக்கலாம். இப்ப இவ்வளவு நேரம் நம்ம சொன்னது பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து மதுரை கோர்ட். இது இல்லாம வாஞ்சிநாதன் தோழர் அடுத்தபடியாக சென்னை கோர்ட்டுக்கு யாராவது வர போறாங்கன்னு ஒரு பட்டியல்றாரு. அதுல மனோகரன் அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் நீதிபதியாக எலிவேட் ஆகி வர்றாரு. அவர் ADMK government இருந்த காலகட்டத்துல அவங்களுக்கு வந்து அட்வொகேட்டா வேலை பார்த்தவர், அதாவது அரசாங்க வழக்கறிஞராக இருந்தவர். இது இல்லாம முத்துக்குமார் அப்படிங்கிறவர் அவரும் ADMK காரர். இதுல குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, சதாசிவன் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தாரு, கவுண்டர் சமூகத்திலிருந்து வந்தவர். அந்த கவுண்டர் சமூகத்திலிருந்து வந்த அந்த சதாசிவத்தினுடைய தங்கச்சி வீட்டுக்காரர் தான் இவர் அப்படிங்கிறாங்க. சதாசிவம் கேரளாவுக்கு கவர்னராக இதே மோடி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவர். குறிப்பாக அமித்ஷாவின் மீது இருந்த போலி என்கவுண்டர் வழக்கு இருக்கு பாத்தீங்களா? அதாவது அந்த போலி என்கவுண்டர் அப்படிங்கிறது வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த என்கவுண்டர் விஷயத்துல அவர் மேல இருந்த பல வழக்குகளிலிருந்து அவரை விடுதலை செய்தவர் இந்த பெருமைக்குரிய சதாசிவம் அவர்கள். பிற்பாடு ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவரை வந்து கேரளா கவர்னரா போட்டாங்க. அவர் வந்து நேரடியாக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை களைந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து இணக்கத்தை ஏற்படுத்தி ரெண்டு கட்சி ஒரு கட்சி, நம்ம எல்லாருமே வந்து ஒரே ஐடியாலஜி உள்ளவங்க. குறிப்பா கொங்கு பகுதியில பாத்தீங்க அப்படின்னா இந்த கவுண்டர் சமூகத்தை மையமாக வச்சு சோசியல் இன்ஜினியரிங் வேலையை கிட்டத்தட்ட 20 ஆண்டு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த RSS வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக 1990களுக்கு பிறகு அங்கு நடந்த குண்டுவெடிப்பை மையமாக வைத்து கோவையை ஒட்டுமொத்தமாக தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு இந்த RSS வந்து முயற்சி பண்ணி அதுல சக்சஸும் கொஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. எப்படி கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா விவேகானந்தர் பாறை, அதுக்கு பிறகு வந்து மண்டைக்காடு கலவரத்தை தொடர்ந்து கன்னியாகுமரியில சில பகுதிகளை சில கோயில்களை தன் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு இப்ப சுசீந்திரம் கோயில்ல வந்து பிரச்சனை பண்றாங்க இல்லையா, இதே மாதிரி அங்கேயும் இப்ப கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய கோயில்கள்லாம் இல்ல. சோ அங்க நேரடியா முஸ்லீம் மக்கள் நிறைய வாழ்றதுனால முரண்பாடுகளை உருவாக்கி அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. சோ இந்த இடத்துல சோசியல் இன்ஜினியரிங் பண்ணதுல இவங்களுக்கு ஒரு தலைவராக முக்கியமான ஒரு நபராக இந்த கவுண்டர் சமூகத்திலிருந்து வரக்கூடிய சதாசிவம் அவர்கள் பாஜக இன்ஃபுளுயன்ஸ் ஆன நபரா இருக்காரு. இவருடைய தங்கச்சி மகனை வந்து ஜட்ஜ் ஆக்குறதுக்கு எல்லா வேலைகளும் நடந்திருக்கிறதாக நாமளே வந்து யூகிச்சுக்கலாம். மூணாவது விஷயம் என்னன்னா, ரமேஷ் அப்படிங்கக்கூடியவர் இவர் சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய ஸ்டாண்டிங் கவுன்சில், அதாவது அமலாக்கத்துறை இருக்கு பாத்தீங்களா, அமலாக்கத்துறை என்னென்ன அட்டூழியம் பண்ணாலும் இவர் தான் வந்து அரசு சார்பாக வாதாட வருவாரு. அது இல்லாம ரவிக்குமார், இவர் ஒரு பிராமண சமூகத்திலிருந்து வந்தவர், இவரும் பாஜக பின்புலம் கொண்டவர். இது இல்லாம எட்வின் பிரபாகர் அப்படிங்கிறவரை பத்தி சொல்றாங்க. இவர் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் அசோகனா இருந்த ஒருத்தர், அவர் ஷெட்யூல் காஸ்ட் சமூகத்திலிருந்து வந்தவர். அவர் கிறிஸ்தவர், பட் ஆனால் ஷெட்யூல் காஸ்ட் சமூகத்திலிருந்து வந்திருக்கார். அப்படிங்கும்போது கிறிஸ்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கொடுக்கப்படலை. ஏன்னா கிறிஸ்தவர்னு சொன்னா மதம் மாறினால் இந்த ஷெட்யூல் காஸ்ட் பிரச்சனை இருக்கிறதுனால அவர் ஷெட்யூல் காஸ்ட் அடிப்படையில் எட்வின் பிரபாகர் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீமோ கிறிஸ்டியனோ யாருமே கிடையாது. இவரை கூட எட்வின் பிரபாகரை கூட தலித்துங்கிற அடிப்படையில் தான் உள்ள கொண்டு வர்றாங்களே தவிர எந்த காரணத்தை கொண்டு அவங்க வந்து சிறுபான்மையின மதத்தை சார்ந்தவர்களாக கொண்டு வரல. இவரை எல் முருகன் ரெக்கமெண்ட் பண்ணாரு அப்படிங்கிறது ஒரு வெளிப்படையான பேச்சாக இருக்கிறது. எல் முருகன் அப்படிங்கிறவரும் தலித் சமூகத்திலிருந்து வந்த RSS பாஜக பின்புலம் கொண்ட ஒரு அமைச்சர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பாஜகவினுடைய தலைவராக இருந்தவரும் தெரியும். இவரை மையமாக வைத்து கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய தலித் சமூகத்தை சோசியல் இன்ஜினியரிங் பண்றதுக்காக தொடர்ச்சியாக வந்து RSS முயற்சி பண்ணி கொண்டே இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஐயப்பன் ராஜ், இவர் வேற யாரும் கிடையாது. சமீபத்துல பாத்தீங்கன்னா பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனோட இவர் விருந்து சாப்பிடுற மாதிரி ஒரு போட்டோ வந்துச்சு. இவர் வேற யாரும் கிடையாது, ADMK Senthuranpandian முன்னாள் அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன். சோ இப்ப அதிமுகவை சார்ந்தவர்கள் மிக மிக நெருக்கமானவர்கள், அதே சமயத்துல மிகப்பெரிய பதவிகள்ல இருந்தவங்க, மினிஸ்டரா இருந்தவங்க, இவங்க RSS பாஜகவோடு தொடர்புல இருக்கிறவங்க, இவங்களை சார்ந்த ஆட்களை உள்ள கொண்டு வர்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் வந்து நீதிமன்றத்துக்கு நீதிபதியாக கொண்டு வர்றதுக்கான வேலையை நடக்குங்கிறாங்க. இவர் HRNC கவுன்சிலா இருந்தவர். இவரும் ஏதோ ஒரு வகையில் HRNCக்குள் RSSக்கு சாதகமாக வேலை பார்த்திருக்கிறார் என்ற ஐயமும் ஏற்படுது. இது இல்லாம ரஜினிஷ் பாத்தியால் அப்படிங்கக்கூடிய ஒருத்தர், அவர் இடியினுடைய ஸ்டாண்டிங் கவுன்சில், கேரளாக்காரர். இடியினுடைய ஸ்டாண்டிங் கவுன்சில் என்ன, இடி பண்ணக்கூடிய அட்டூழியத்தை எல்லாத்தையும் கோர்ட்ல வந்து ஜட்ஜு முன்னாடி நியாயப்படுத்தி பேசக்கூடிய மகான். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான நீதிபதிகள் அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கா இருக்கட்டும், அதனுடைய கிளையான மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு வரப்போகிறவர்கள் பெரும்பாலும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா RSS பின்புலம் உள்ளவங்க தான். இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டை மையமாக வச்சு இப்ப சமீபத்தில் ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்தது. நிஷா பானு அப்படிங்கக்கூடிய ஒரு நீதிபதி, அந்த நீதிபதியை டிரான்ஸ்பர் பண்ணாங்க கேரளாவுக்கு. அந்த அம்மா நான் வந்து கேரளாவுக்கு டிரான்ஸ்பர் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த அம்மாவினுடைய டிரான்ஸ்பருக்கும் இந்த RSS காரங்க உள்ள வர்றதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. என்ன தொடர்பு அப்படின்னா, இந்த நிஷா பானு இந்த கொலீஜியத்துல மூணாவது இடத்துல இருக்காங்க. கொலீஜியம்னா என்ன? வழக்கறிஞர்களை நீதிபதியாக உயர்த்தக்கூடிய ஒரு குழு, நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழு கொலீஜியம் சிஸ்டம். இதுல தலைமை நீதிபதி பிளஸ் 2 நீதிபதி இருப்பாங்க. அவங்க 2 பேருமே சீனியர் மோஸ்டா இருப்பாங்க. அப்ப மூணாவது இடத்துல இருந்தவங்க தலைமை நீதிபதி பிளஸ் அந்த 2 நீதிபதியில இரண்டாவது இடம், அதாவது அந்த ஹைரார்கியில மூணாவது இடம், அதாவது அடுத்ததாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞராக இருந்து யார் யாரெல்லாம் நீதிபதிகளாக வரலாம் என்கின்ற ரெக்கமெண்டேஷனை, இறுதி முடிவை எடுக்கக்கூடிய அந்த அதிகாரத்தில் இருந்த நீதிபதி நிஷா பானு அவர்களை டிரான்ஸ்பர் பண்ணி கேரளா கோர்ட்டுக்கு அனுப்புறாங்க. அங்க போகும்போது அவங்க 9th பொசிஷனுக்கு போறாங்க கொலிஜியத்துல. இப்ப 9th position அப்படிங்கிறது எந்த டிசைடிங் ஃபேக்டருக்குள்ளேயும் வரமாட்டாங்க. இந்த நிஷாபானு அவர்கள் இங்கேயே இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த 24 பேர்த்த அப்பாயின்ட் பண்ற விஷயத்துல பல விஷயங்கள் வந்து உண்மைகள் வந்து வெளியே வந்திருக்கும். ஏன்னா கொலிஜியத்துக்குள்ள ரெசல்யூஷன் இருக்கும். அந்த ரெசல்யூஷனை வெளியே கொண்டு வரலான்னு ஏற்கனவே சஞ்சீவ் கண்ணா வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கும் போதே சொல்லியிருக்கிறாரு. சில விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. இன்னும் குறிப்பாக பாஜகவை சார்ந்த சில நீதிபதிகள் 47 பேர்த்துக்கு கீழே இருந்த சீனியாரிட்டி உள்ளவங்களா உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது குறித்து ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் அந்த ரெசல்யூஷன் குறித்தெல்லாம் வெளிப்படையா அவர் பேசினது எல்லாமே வெளியே வந்து பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அது குறித்து நம்ம நிறைய வீடியோ கூட போட்டிருக்கோம். அப்ப கொலீஜியத்துக்குள்ள மூன்றாவது நபராக வழக்கறிஞர்களை நீதிபதிகளாக ஆக்க முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாம் சமூகத்தை சார்ந்த ஒரு நீதிபதி நிஷாபானு அவர்கள் இருக்கக்கூடாது. அவங்க இந்த சீனியாரிட்டியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்தியாவில ஏதோ ஒரு நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியா போவாங்க, பிற்பாடு உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. இவங்க உச்ச நீதிமன்றத்துல போய் உட்கார்ந்தாங்கன்னா இன்னும் பெரிய பிரச்சனையா வரும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள தூக்கி எங்க போட்டிருக்காங்க? கேரளால 9வது நீதிபதியா போடுறாங்க. அப்போ இந்த 9 நீதிபதி சீனியாரிட்டியை தாண்டி அவங்க கொலிஜியத்துக்குள்ள வர்றதுக்குள்ள அவங்க ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. சோ அப்ப திட்டமிட்டு இந்த அம்மா இருந்தா இந்த ரெக்ரூட்மெண்ட்டை நாம செய்ய முடியாது அப்படின்னு RSS வெளிப்படையா உச்சநீதிமன்றத்துல போய் உட்கார்ந்து பிரஷரை கொடுத்து அங்கிருந்து அந்த அம்மாவை தூக்கி அடிச்சிருக்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் அன்னைக்கு தலைமை நீதிபதியா இருந்தவங்க யாரு? BR Gavai இருந்தாரு, சஞ்சீவ் கண்ணா இருந்தாரு, சந்திரசூட் இருந்தாங்க. இப்ப இந்த 3 பேர் இருந்த காலகட்டம் தான் இதெல்லாம். இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்போ ஒரு சிறுபான்மை இனத்து சமூகத்தில் இருந்த ஒரு நீதிபதி என்பதற்காக நிஷாபானுவை தூக்கி எறிந்து விட்டு அவர்களுக்கு எந்த விதமான அதிகாரமே இல்லாத இடத்தில் தூக்கி போட்டு விட்டு அடுத்தடுத்த RSS சப்போர்ட்டர்ஸை நீதிபதிகளாக நியமித்திருக்கிறார்கள். இந்த நியமனம் அபிஷியலாக இன்னும் சில நாட்களில் வெளிவரப் போகிறது என்பதுதான் அதிர்ச்சியான தகவலா இருக்கு. இதுல வாஞ்சிநாதன் அவர்கள் கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நிஷாபானு அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து கேரளாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்ப நான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சென்னையிலேயே இருந்துட்டாங்க.
சோ அப்போ இவங்க இன்னும் ரிலீவ் ஆகல அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதி இரண்டாவது சீனியர் மோஸ்ட், மூணாவது சீனியர் மோஸ்ட் இவங்க தான். இவங்க இன்னும் ரிலீவ் ஆகாம சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இவங்களை விட்டுட்டு இவங்களுக்கு அடுத்தது கீழே ஜூனியராக இருந்த திரு MS Ramesh அவர்களை உள்ள கொண்டு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் நடத்தி இருக்கிறாங்களே, இது சட்டப்படி நியாயமா செல்லுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்விக்கு நீதிமன்றம் தான் பதில் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவரை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு உருவாக்கப்பட்ட அந்த புது லிஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, 24 பேர் கொண்ட நீதிபதி குழு, அது நியமனம் செய்யக்கூடாது அப்படிங்கிற வழக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த விஷயத்தையும் இவர்கள் விசாரிப்பார்களா என்ற கேள்வியும் நமக்கு வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். வாஞ்சிநாதன் அவர்கள் தொடர்ச்சியாக பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அந்த கேள்விகள் விடையில்லாமல் இன்று வரை இருந்து கொண்டேதான் இருக்கிறது.